என் இனிய அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். முடிந்த தவறும் தொடரும் சரியும் நீயே நாவல் பகுதி எட்டு. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். முகிலன் ஒரு வாரம் கழித்து ஒரு மாத விடுப்பு எடுத்துக்கொண்டு நேராக கல்கத்தா வந்து விட்டான். தமிழோடு ஒரு வாரம் செலவிட்டவன் அந்த ஒரு வாரமும் கல்கத்தா முழுவதும் இனியாவை தேடி அலைந்தான். திருநெல்வேலியிலிருந்து புறப்படும் முன் இனியா அம்மாவை சந்தித்து இனியா எண்ணெய் வாங்கி இருந்தாலும் அவள் எண்ணெய் மாற்றிவிட்டதாகவும் புது எண்ணெய் அம்மாவுக்கோ அவள் சித்திக்கோ கொடுக்கவில்லை என்றும் கூறிய அவள் அம்மா அவள் இரண்டு முறை அழைத்த எண் இப்போது சுவிட்ச் ஆஃபில் இருக்கிறது என்றும் கூறினார். அவள் இறுதியாக அழைத்த எண்ணையும் அவனுக்கு கொடுத்திருந்தார். அந்த புது எண்ணிலிருந்து இனியா இறுதியாக அவள் அம்மாவுக்கு அழைக்கும் போது அவளது எண் நாக்பூரில் இருந்ததாக முகிலனுக்கு தெரிய வந்தது. ஆனால் அதற்கு முன்பு அவள் அழைக்கும் போது அந்த எண் ஹைதராபாத்தில் இருந்திருக்கிறது. அதனால் இனியா இந்த இரு இடங்களிலும் இருக்க வாய்ப்பில்லை என்று முகிலனுக்கு தோன்றியது. கல்கத்தாவிலும் இருக்கலாம் என்று கல்கத்தா முழுவதும் தேடிவிட்டான். ஆனால் அவள் கண்ணில் சிக்கவில்லை. ஒரு மாத விடுப்பில் முடிந்த அளவு பெரிய பெரிய நகரங்களில் எல்லாம் அவளை தேடி அலைந்து விட்டான். ஆனால் அவள் கண்ணில் சிக்கவே இல்லை. எங்கு சென்றாள், என்ன ஆனாள் என்று எதுவும் தெரியவில்லை. இதற்கிடையில் அவன் இனியா அம்மாவை அழைத்து அவள் அழைத்தாளா என்று விசாரித்துக் கொண்டேதான் இருந்தான். இல்லை என்ற பதில்தான் வந்தது. விடுப்பு முடிந்து அவன் வேலையிலும் சேர்ந்து விட்டான். ஒரு வாரம் கழித்து இனியா அம்மாவிடமிருந்து அவனுக்கு அழைப்பு. ஆவலாய் அழைப்பை ஏற்றான். சொல்லுங்கம்மா. சில சமயங்களில் அவரை அம்மா என்றும் சில சமயங்களில் ஆண்டி என்றும் அவன் மனம் போல்தான் இனியா அம்மாவை அழைக்கிறான். தம்பி, நீங்க என்ன அம்மானே கூப்பிடுங்க, எனக்கு அதுதான் பிடிச்சிருக்கு என்று கூறியவர், தம்பி இனியா போன் பண்ணியிருந்தா, நீங்க அவளை தேடி அலையிறது அவளுக்கு எப்படியோ தெரிஞ்சிருச்சு. ரொம்ப கோவப்பட்டு பேசினா, அவளை தேடி அலைய வேண்டான்னு உங்ககிட்ட சொல்ல சொன்னா. எந்த சிறையிலையும் சிக்கி தவிக்க நான் விரும்பல. ஆண்கள் எப்பவுமே பெண்களுக்கு ஒரு சிறைதான். பாதுகாப்புன்ற போர்வையில ஒரு சிறையில அடைப்பட நான் விரும்பலன்னு சொன்னா தம்பி. நீங்க அவளை விட்டுடுங்க, வேற ஒரு நல்ல பொண்ணா பார்த்து நீங்க கல்யாணம் செஞ்சுக்கங்க. இனியா என் பொண்ணுதான், நல்ல பொண்ணுதான். ஆனா அவளுக்கு ஆம்பளைங்களை சுத்தமா பிடிக்காது தம்பி. உங்ககிட்ட இருந்தும் அவளுக்கு கிடைச்சது கசப்பான அனுபவம் தானே. அவளை குத்தம் சொல்லவும் முடியாதே. ஆண்களை வெறுக்கிற ஒரு பொண்ணோட எந்த ஒரு ஆணாலையும் நிம்மதியா சந்தோஷமா வாழவே முடியாது. நீங்க அவளை மறந்துடுங்க தம்பி. அவ உங்களுக்கு ஏத்தவே இல்ல. நீங்க வேற ஒரு பொண்ணை கல்யாணம் செஞ்சுக்கிட்டு சந்தோஷமா இருங்க. உங்க மேல எனக்கு எந்த வருத்தமும் இல்ல.
அவளை நினைச்சு நீங்க வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை தம்பி. அவ பாதுகாப்பான இடத்துல இருக்கிறதா உங்ககிட்ட சொல்ல சொன்னா நல்லாதான் இருக்காளாம். முகிலன் பதில் ஒன்றும் சொல்லவில்லை. சரி தம்பி என்றவர் அழைப்பை துண்டித்தார். அதன் பிறகு முகிலன் இனியாவை தேடும் முயற்சியை கைவிட்டு விட்டாலும் அவனது வேலை நிமித்தமாக வெளியூர் செல்லும் போது எல்லாம் அவன் விழிகள் அவளை தேடி அலையவே செய்தது. அதை அவனால் தடுக்க முடியவில்லை. நாட்களும் மாதங்களும் உருண்டோடிக்கொண்டே இருந்ததே தவிர அவள் மட்டும் கண்ணில் சிக்கிய பாடில்லை. ஏனென்று தெரியவில்லை. அப்பா தமிழ் இருவரும் எவ்வளவு வற்புறுத்தியும் வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ள அவன் தயாராகவும் இல்லை. இனியா தனக்கு மீண்டும் மனைவியாக வர வேண்டும். அவளுக்கு கொடுத்த வேதனைகளுக்கு அதன் ஆயிரம் மடங்கு அவள் மீது பாசத்தை பொழிய வேண்டும். ஆண்களில் நல்லவர்களும் இருக்கிறார்கள் என்பதை அவளுக்கு உணர்த்த வேண்டும். தன் அன்பில் அவள் கட்டுண்டு கிடக்க வேண்டும் என்றெல்லாம் அவனுக்கு ஆசை. அந்த ஆசை அவன் மனதில் சுடர்விட்டு எரிந்து கொண்டிருக்கும் போது அவனால் எப்படி இன்னொருவளை இனியா இடத்தில் வைத்து பார்க்க முடியும்? தமிழுக்கு அழகான ஒரு பெண் குழந்தை பிறந்ததாக அவனுக்கு செய்தி வர ஆசை ஆசையாய் ஓடி சென்று அந்த குழந்தையை பார்த்து விட்டு வந்தவன் கல்கத்தாவில் இருந்த நாட்களிலும் இனியாவை தேடி அலையவே செய்தான். மாதங்கள் இப்போது வருடங்களாகிவிட்டது. இனியா முகிலனை விட்டு சென்று இரண்டு வருடங்களுக்கு மேலாகிவிட்டது. ஆனால் இன்றும் அவள் எங்கு இருக்கிறாள், என்ன செய்கிறாள் என்ற ஒரு செய்தி கூட அவன் செவியை எட்டவில்லை. அன்று முகிலன் ஏதோ அலுவலகத்தில் வேலையாக இருக்க அவனது மேலதிகாரி அவன் அருகில் வந்து நின்றார். முகிலன், இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு மீட்டிங் இருக்கு, நீங்களும் அதுல கலந்துக்கணும் என்றார். தலையை உயர்த்தி அவரை பார்த்தவன், ஓகே சார், மீட்டிங் எப்போ? பன்னெண்டு மணிக்கு நம்ம மீட்டிங் ஹால்ல தான் நடக்குது. நம்ம சார் ஆன்லைன்ல நம்ம கூட மீட்டிங்ல கலந்துப்பாரு, நீங்க வந்துடுங்க. இன்னும் இரண்டு பேரை மீட்டிங் என்று அறிவித்துவிட்டு மேலதிகாரி அவரது அறைக்கு சென்றார். சரியாக பனிரெண்டு மணிக்கு மீட்டிங்கும் ஆரம்பமானது. அதில் மிகவும் முக்கியமாக கம்பெனி ஒரு புது அலுவலகத்தை தங்களோடு இணைக்கிறது, அதற்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை தான் விவாதித்தனர். புது அலுவலகம் நிறுவன உரிமையாளரான சந்தோஷ் என்பவரின் நண்பர் ஒருவருக்கு சொந்தமானது. அவருக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் ஓய்வு தேவைப்படுவதால் அலுவலகத்தை தன் நண்பனுக்கு விற்றுவிட்டார். கன்னியாகுமரியில் இருக்கும் அந்த அலுவலகத்தை எப்படி கையாள்வது என்ற விவாதத்தில் முகிலன் முன்வைத்த கருத்துக்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்க ஆன்லைனில் மீட்டிங்கில் கலந்து கொண்ட நிறுவன உரிமையாளர் சந்தோஷ் அந்த அலுவலகத்தின் பொறுப்பை முகிலனிடம் ஒப்படைத்தார். கன்னியாகுமரி திருநெல்வேலியின் அருகில் இருப்பதால் தான் திருநெல்வேலி அலுவலகத்தில் இருப்போரோடு கலந்து பேசி திருநெல்வேலியில் இருப்பவர்களிடமே அந்த அலுவலகத்தின் பொறுப்பை ஒப்படைக்க நிறுவன உரிமையாளர் சந்தோஷ் முடிவு செய்திருந்தார். அதனால்தான் இந்த மீட்டிங் இப்போது நடக்கிறது. முகிலனிடம் பொறுப்பை ஒப்படைக்க முகிலன் இன்னும் இரண்டு நாட்களில் கன்னியாகுமரி புறப்படுகிறான். பழைய ஊழியர்களை வேலையிலிருந்து அனுப்பிவிடக் கூடாது என்று அலுவலகத்தை விற்றவர் தன் நண்பருக்கு ஒரு அன்பு கோரிக்கையும் வைத்ததால் பழைய ஊழியர்களை அப்படியே வைத்துக் கொண்டு அவர்களை தங்கள் நிறுவனத்தோடு இணைக்கும் நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டும். இவை அனைத்தும் முகிலனின் பொறுப்பில் விடப்பட்டிருக்கிறது.
முகிலனும் இரண்டு நாட்களில் கிளம்பிவிட்டான். கன்னியாகுமரி திருநெல்வேலியின் அருகில் இருந்தாலும் அலுவலகம் வெள்ளிமலை என்ற ஒரு கிராமத்தில் இருக்கிறது. தினமும் இரண்டு மணி நேரத்திற்கு மேல் காலையும் மாலையும் பயணம் செய்வது என்பது மிகவும் சிரமமான காரியம் என்பதால் அலுவலகத்தின் அருகிலேயே வீடு ஒன்றை வாடகைக்கு பார்த்து விட்டான் முகிலன். தரகர் ஒருவர் வழியாக தான் அந்த வீடு அவனுக்கு கிடைத்தது. தரகர் லொகேஷனை அவனுக்கு அனுப்பி வைத்திருக்க எந்த சிரமமும் இல்லாமல் வீட்டை நெருங்கிக் கொண்டிருந்தான் முகிலன். வீட்டிலிருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் முகிலன் இருக்கும் போது நான்கு ஐந்து இளைஞர்கள் ஒரு இளம் பெண்ணை துரத்தி கொண்டு வருவதை கண்டான். அவன் பிரதான சாலையில் வந்து கொண்டிருக்கும் போது கிளை சாலையில் தான் அந்த இளைஞர்கள் அந்த இளம் பெண்ணை துரத்தி வருகிறார்கள். காரை அப்படியே சாலை ஓரம் நிறுத்திவிட்டு அந்த பெண்ணின் உதவிக்கு ஓடி வந்தான் முகிலன். வேகமாக ஓடி வரும் அந்த பெண்ணை துரத்தி வரும் இளைஞர்களில் ஒருவன் அவள் தப்பி விடுவாள் என்பதை புரிந்து கொண்டு கீழே கிடந்த அந்த பெரிய மரத்தடியை எடுத்து அவளை நோக்கி வீச அது சரியாக அவள் பின்தலையில் பட தடுமாறியவளின் விழிகளில் இருள் சூழ அவள் அப்படியே மயங்கி கீழே சரிந்தாள். ஓடி வந்த முகிலன் அவள் கீழே வீழ்ந்து விடாமல் தன் கரங்களில் தாங்கிக் கொண்டான். அதன் பிறகுதான் அந்த பெண்ணின் முகத்தை அவன் பார்த்தான். வேர்வை துளிகள் முகமெல்லாம் முத்துக்களாக சிதறி கிடக்க பேச்சு மூச்சின்றி தன் கரத்தில் வீழ்ந்து கிடக்கும் அந்த பெண்ணை கண்டு அவன் இதழ்கள் இனியா என்று முணுமுணுத்தது. பாய்ந்து வந்த இளைஞர்கள் முகிலனை கண்டதும் வந்த வழியே திரும்பி ஓடிவிட இனியாவை தூக்கி கொண்டு வந்து தன் காரின் பின்னிருக்கையில் கிடத்தியவன் வெற்று கழுத்தோடு இருப்பவளை கண்டு மனதில் மகிழ்ந்தான். அவளுக்கு இன்னும் திருமணமாகவில்லை. ஆனால் அடுத்த நொடி தாலி இல்லை என்றாலும் ஒரு சிறு செயினாவது அவள் கழுத்தில் இருந்திருக்க வேண்டுமே. இப்போது அந்த இளைஞர்கள் துரத்தி வந்ததில் அவள் தன் செயினை இழந்து விட்டாளா அல்லது அது தாலியா என்ற சந்தேகம் அவன் மனதில் எழ சற்று தொலைவில் இருந்து செல்போன் ஒலிக்கும் சத்தம் அவன் செவியில் வந்து விழுந்தது. அது இனியா செல்போனாக தான் இருக்கும் என்று அவனுக்கு தோன்ற சத்தம் கேட்கும் இடத்திற்கு வந்தவன் கீழே விழுந்து கிடக்கும் செல்போனை எடுத்து பார்த்தான். டிஸ்பிளே my heart என்று காட்டுகிறது. அவன் இதயம் ஒரு நொடி நின்று துடித்தது. இது இனியா செல்தானா? இது இனியா செல்லாக இருக்கக்கூடாது. மனமாற இறைவனை வேண்டியபடியே அழைப்பை ஏற்றான். இனியா, நீ இப்ப எங்க இருக்க? பதற்றமான ஒரு ஆணின் குரல் அவன் செவியில் வந்து விழ அவன் இதயம் சுக்கு நூறானது. இது இனியாவின் செல்தான். அழைப்பது இனியாவின் கணவர்தான். சாரி, இனியா உங்க மனைவியா என்று கேட்டான். ஆமா, நீங்க? உங்க மனைவிய நாலஞ்சு பேர் சேர்ந்து துரத்திட்டு வந்தாங்க. அவங்க மயங்கி கீழே விழுந்துட்டாங்க. நான் தூக்கிட்டு வந்து என் கார்ல படுக்க வச்சிருக்கேன். Thank you thank you sir. நீங்க இப்ப எங்க இருக்கீங்க என்று கேட்டபடியே அந்த வளைவை தாண்டி பைக்கில் பாய்ந்து வரும் அந்த இளைஞன் முகிலனை பார்த்து விட்டான். அவன் அருகில் வந்து நின்றவன் அவன் கையில் இருக்கும் இனியாவின் செல்போனை கண்டதும், இது இனியா செல் தானே என்று கேட்டான். ஆம் என்று அவன் தலையசைக்க, இனியா எங்க? அவன் பதற்றத்தோடு கேட்டான். காரை காண்பித்தான் முகிலன். பைக்கை அங்கேயே நிறுத்திவிட்டு ஓடி காரின் அருகில் வந்த அந்த இளைஞன் காரின் பின் இருக்கையில் கிடத்தப்பட்டிருக்கும் இனியாவின் கன்னத்தை தட்டி, இனியா, இனியா எந்திரி இனியா என்று அழைத்தான். நிதானமாக அந்த இளைஞனின் பின்னால் நடந்து வந்த முகிலன், இவங்களை துரத்திட்டு வந்தவனுங்க ஒரு பெரிய மரத்தடியை எடுத்து அவங்க தலையில வீசிட்டாங்க. பின் தலையில நல்லா அடிபட்டுடுச்சு, அதனாலதான் மயங்கிட்டாங்க. நம்ம ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போலாம். இங்க பக்கத்துல ஏதாவது ஹாஸ்பிட்டல் இருக்கா? ஆமா, இங்க பக்கத்துல ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு. நான் முன்னாடி போறேன், நீங்க பின்னாடியே வாங்க பிளீஸ் என்றவன் பைக்கை எடுத்துக்கொண்டு முன்னால் செல்ல முகிலன் அவனை பின்தொடர்ந்து சென்றான். ஒரு அரை கிலோமீட்டர் பயணத்தில் மருத்துவமனை ஒன்று வந்துவிட்டது. இனியாவை பரிசோதித்த மருத்துவர், பயப்பட எதுவும் இல்ல, பின் தலையில பட்ட அடியால மயங்கிட்டாங்க, அவ்வளவுதான், கொஞ்ச நேரத்துல முழிப்பு வந்துடும், நீங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போலாம் என்று கூறி ஊசி ஒன்றை போட்டு விட்டு சென்றார். ஒரு பத்து நிமிடம் கழித்து மயக்கம் தெளிந்து எழுந்த இனியா முகிலனை கண்டு திகைத்தாள். இவர்தான் உன்னை அந்த ரவுடிங்க கிட்ட இருந்து காப்பாத்தினாரு என்று அந்த இளைஞன் கூற, நன்றி என்று கூறியவள், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லல்ல பிரசன்னா என்று கேட்டாள். இல்ல இல்ல, எந்த பிரச்சனையும் இல்ல, வா நம்ம டாக்டரை பார்த்துட்டு கிளம்பலாம் என்று கூறிய பிரசன்னா முகிலனை பார்த்து ஒரு நன்றி கூறிவிட்டு இனியாவோடு மருத்துவரை பார்க்க சென்றான். பாரமான இதயத்தோடு தன் காரை நோக்கி நடந்தான் முகிலன். முகிலனின் முகத்தில் பிரதிபலிக்கும் அந்த வேதனையையும் வலியையும் பார்த்தபடியே பிரசன்னாவோடு மருத்துவரின் அறையை நோக்கி நடந்தாள் இனியா. தன் காரை எட்டிய முகிலன் மெல்ல திரும்பி இனியாவை பார்த்தான். அவன் பார்க்கிறான் என்று கண்டதும் சட்டென்று விழிகளை இழுத்து கொண்டு முன்னோக்கி நடந்தாள். அவள் தன்னை திரும்பி கூட பார்க்கவில்லை என்று கண்டதும் அவள் தன்னை மறந்து விட்டாள். அவளுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை கிடைத்து விட்டது என்று நினைத்து வேதனையோடு ஒரு புன்னகையை உதிர்த்துவிட்டு காரில் ஏறி அமர்ந்தான். கார் அங்கிருந்து மெல்ல புறப்பட்டது. பகுதி எட்டு நிறைவடைந்தது. பகுதி ஒன்பதில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.